பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை காரிருளிலும் சாவின் நிழலிலும் கிடந்த அவர்களை அவர் வெளிக்கொணர்ந்தார். அவர்களை பிணித்திருந்த தளைகளை தகர்த்தெறிந்தார். He brought them out of darkness and the shadow of death and broke apart the bonds that held them. திருப்பாடல்கள் அதிகாரம் நூத்தி ஏழு வசனம் பதினான்கு. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமை படைத்தவர். அவரால் முடியாதது எதுவும் இல்லை. நம்மை ஆட்கொண்டுள்ள தீராத நோய்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லவர். நாம் அவர் மீது அசையாத ஆழமான விசுவாசம் கொள்ள வேண்டும். யார் என்னை கைவிட்டாலும், எந்த தீங்கு என்னை நோக்கி வந்தாலும், என் வாழ்வில் தடைகள் பல இருந்தாலும், தீராத நோய்களில் நான் அவதியுற்றாலும், எனக்காய் என் கண்ணீரை துடைக்க என் கடவுள் இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கின்றார். அவர் என்னை காப்பார், என்னை வழி நடத்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.